முறை ஒன்றும்.
ஹலோ உமா. ஆ சொல்லு உமா, நல்லா இருக்கியா? ஆ சொல்லுங்கள். ஓகே, வெயிட் லாஸ்க்கா? என்ன மாதிரி மெடிசன் எடுத்தாங்க? என்னது, மெடிசனே இல்லாமல் juice மட்டும் குடித்து உடம்பு இளைக்கிறாங்களா? ஓகே, நல்லா வெயிட் லாஸ் ஆகிருக்கா? வெறும் juice மட்டும்தான் குடித்தாங்களா? என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் எடுத்தாங்க? ஃபுட்டே கிடையாதா? ஓ, சாப்பாடே இதுதான், எந்த ஃபுட்டுமே இல்லாமல் இந்த ட்ரிங்க்ஸ் மட்டும் குடிச்சு வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவங்க ஆல்ரெடி இந்த ஜூஸ் எடுக்காமையே அவங்க ஃபுட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலே வெயிட் லாஸ் ஆகுமே. சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம juice மட்டும் குடிக்கும்போது கண்டிப்பாக உடலில் வந்து எடை குறைய தானே செய்யும். அதுக்கு அவங்க முன்னாடியே அந்த ட்ரிங்க்ஸ் குடிக்காமையே அவங்க டயட்டில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதை விட நல்ல சத்தான காய்கறிகளை, நல்ல நீர் காய்கறிகளை அவங்க அதிகம் எடுத்துக்கிட்டாவே கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமா. சுரக்காய், முள்ளங்கி, பாவக்காய் மாதிரியான நல்ல நீர் காய்களை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட அப்படைட்டும் குறையும். நல்லா அவங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால ஃபேட்டும் வந்து அதிகம் வந்து போடாமல் நல்ல உடல் எடை வந்து ஆரோக்கியமாக குறைக்கலாம். சரி சரி, நான் என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வந்து ஒரு வெயிட் லாஸாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருந்து வெயிட் லாஸ் பண்ண பேஷண்ட்ஸ் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல நல்ல வெயிட் லாஸ் ஆன பின்னாடி அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க இருந்த அந்த சுறுசுறுப்பு, அந்த ஒரு எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் உணவு முறை மாற்றம், அது கூட வந்து எக்ஸசைஸ், இது ரெண்டும் சேர்ந்து பண்ணுனா நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. கண்டிப்பாக அவங்கள வந்து நேரில் வர சொல்லி அதுக்கான விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தலாம். ஓகே உமா, பாய். என்ன மக்களே, உடல் எடை குறைக்கிறதுக்கு 1000 வழிகள் இருந்தாலும் நம்ம உடல் எடை குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி அவசியமாக தேவைங்க. 35 வயசுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, மூட்டுகள் தேய்மானம் இருக்கிறவங்க உடற்பயிற்சி அப்படிங்கும் பொழுது யோகாசனம் செஞ்சாங்க அப்படின்னா மூட்டுகள் தேயாமல் கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம். நன்றி மக்களே.